வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சரோஜா ராமமூர்த்தி அவர்கள் எழுதிய அவர் வந்தார் என்ற சிறுகதை தான். வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த கதையின் முக்கிய கதாபாத்திரங்கள் செல்லம், டாக்டர் சரளா. பூத்து குலுங்குற ஒரு மரத்தோட நிழல்ல கண்ணை மூடிட்டு படுத்திருக்கா செல்லம். காலை நேரம் மணி 6 இருக்கும். குளு குளுன்னு காற்று, காற்றில் குண்டு மல்லிகை வாசம். செல்லம் கண்ணை திறந்து பாக்குறா. இந்த மலர்களை போலதானே நாமளும் அழகான பூக்களா இருந்தோன்னு நினைச்சிட்டு கண் கலங்குறா. செல்லத்துக்கு உடல்நிலை சரியில்லை. கடந்த ஒரு வருஷமா அவ ஹாஸ்பிட்டல்லையே தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்துதான் தன்னோட நாட்களை கழிச்சிட்டு இருக்கா. செல்லத்துக்கு கல்யாணம் ஆகிருச்சு. நல்ல மனவாழ்வு தான். ஆனா செல்லத்துக்கு எப்ப உடல்நிலை சரியில்லாம ஆணுச்சோ அன்னைக்கு அவங்க வீட்டுக்காரரை வந்து விட்டு போனவர் தான் சரியா வந்து கூட கவனிச்சுக்கிறது இல்ல. செல்லத்தோட அம்மா தான் அவளுக்கு பணிவிடையெல்லாம் செய்யறாங்க. அது போக ஹாஸ்பிட்டல்ல அவளுக்கு டாக்டர் சரளா தான் எல்லா ஹெல்ப்பும் பண்றாங்க. ஏனோ தெரியல, டாக்டர் சரளாக்கு செல்லம் அவர் கணவரோட முதல் நாள் வந்து அட்மிட் ஆகும் போதே செல்லம் மேல ஒரு பரிதாபம் டாக்டர் சரளாவுக்கு. எல்லார விட கொஞ்சம் அதிகமாவே டாக்டர் சரளா செல்லத்தை கவனிச்சுப்பாங்க. செல்லம் அன்னைக்கும் அந்த மரத்தடியில மனசு நொந்து அழுகும் போது என்னம்மா என்னாச்சுன்னு டாக்டர் சரளா அங்க வராங்க. செல்லம் கண்ணை தொடச்சுக்கிட்டு எந்திரிச்சு உட்கார்றா. உடம்பு எப்படி இருக்கு செல்லம்னு டாக்டர் கேக்குறாங்க. இந்த நோய் என்னை அரிப்பது போல என் நாட்களையும் அரித்து கொண்டே இருக்குதுன்னு செல்லம் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறா. ஆகாரம்லாம் பிடிக்குதாமா, மருந்து சாப்பிட்றியா ஒழுங்கான்னு டாக்டர் சரளா கேட்க, சாப்பிட்றேன் டாக்டர், ஒரு குணமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரிடம் இருந்து ஏதாச்சும் லெட்டர் வந்துச்சான்னு விசாரிக்கிறா செல்லம். கணவர் மேல தனி பிரியம் உண்டு செல்லத்துக்கு. ஆனா அவரோ செல்லத்தை பார்க்க கூட வர்றதில்ல. டாக்டர் சரளா சொல்றாங்க, கடிதம் வந்ததுமா, நீ எப்படி இருக்க, உடம்பு நலமானு விசாரிச்சிருக்காரு, நீ ஒன்னும் கவலைப்படாதன்னு சரளா சொல்றாங்க. உடனே செல்லம், நீங்க பொய் சொல்லாதீங்க, எங்க கடிதத்தை காமிங்கன்னு கட்டில விட்டு இறங்க பாக்குறா செல்லம். நீ படுமான்னு ஆதரவா சொல்லிட்டு சரளா மற்ற நோயாளிகளை பார்க்க போயிடுறாங்க. எப்போதும் நோயாளிகளை பார்த்துட்டு பத்திரிகையில வர கல்யாண விளம்பரத்தை பார்த்து கேலி பேசி சிரிக்கிறது சரளாவோட வழக்கம்.
அன்னைக்கும் பத்திரிகையை பாக்குறாங்க. ஒரு விளம்பரம். மாப்பிள்ளையின் ஊர் திருச்சி, சம்பளம் 200 ரூபாய், முதல் திருமணமாகி மனைவி நோயாளியாக இருக்கிறாள், உத்தியோகம் செய்யற பெண்ணாகவோ படித்த பெண்ணாகவோ இருந்தால் போதுமானது. மாப்பிள்ளையின் பெயர் குமாரசாமி என்று படித்தவுடன் சரளா ரொம்ப வேதனை ஆகிறா. ஏன்னா அதுதான் செல்லத்தோட கணவர். செல்லம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு வருஷம் ஆகுது. அன்னிக்கே சரளா செல்லத்தோட கணவர்கிட்ட உங்க மனைவியோட நோய் சரியாக வருஷ கணக்கு ஆகும்னு சொல்ல, அதை கேட்டும் அவர் ஒன்னும் வருத்தப்பட்ட மாதிரி தெரியல. செல்லத்தோட அம்மாவுக்கு தான் கவலை, செல்லம் எப்படியாச்சும் பொழைக்கணும்னு. செல்லமும் உடல்நிலை நல்லா இருந்தவ தான். முதல் குழந்தை உண்டாகி பிறந்ததும் இறந்துருச்சு. அதுல இருந்து அவளோட உடம்பும் சரியில்லை, கணவனும் கண்டுக்கிறது இல்ல. இந்த கதையெல்லாம் டாக்டர் சரளாக்கு செல்லம் சொன்னதுதான். ஆனா செல்லம் கணவன் மேல உயிரா இருக்கா, கணவனோட கடிதத்துக்காக காத்திருக்கா. ஆனா அவளோட கணவனோ இன்னொரு வரன் தேடுறானே, இது தெரிஞ்சா செல்லத்தோட மனசு எவ்வளோ வருத்தப்படும்னு நினைச்சு கவலைப்படுறா சரளா. கொஞ்ச நாட்கள்ல ஒரு கடிதம் வருது. அது டாக்டர் சரளாக்கு அவங்க அப்பா எழுதியிருக்காரு. உனக்கு ஒரு வரன் அமைஞ்சிருக்குமா, உன்னோட வேலை பார்க்குற இடத்துக்கே வரதா சொல்லியிருக்காங்க மாப்பிள்ளை வீடுன்னு அவங்க அப்பா கடிதம் போட்டிருக்காரு. டாக்டர் சரளாக்கு கல்யாணத்துல ஈடுபாடு ஒன்னும் இல்லை, ஆனா அப்பாக்காக ஒத்துக்கிறா. ஒரு நாள் டாக்டர் சரளா தன்னோட வீட்டு வராண்டாவில தன்னை பார்க்க வரவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அப்போ ஒரு நர்ஸ் ஓடி வராங்க. அம்மா, செல்லத்துக்கு உடம்பு சரியில்லை, கணவனை பார்க்கணும் போல இருக்கான், தந்தி கொடுக்கணுமான்னு சொல்றாங்க. சரி நீ போ, நான் வரேன்னு சொல்லி சரளா அவசர அவசரமா கிளம்புறா. கிளம்புறப்ப வாசல்ல புதுசா சில பேர் வராங்க. செல்லத்தோட கணவரும் அவங்களோட ஒருத்தரா நிக்கிறாரு. உங்க அப்பாட்ட இருந்து கடிதம் வந்திருக்குமேன்னு ஒரு வயசானவர் சொல்றாரு. ஒரு அவசர கேஸ் பார்க்க போகணும்னு சரளா நகர்றா. இவர்தான் மாப்பிள்ளைன்னு செல்லத்தோட கணவரை காட்டுறாங்க. சரளா திடுக்கிடுறா. நீங்களா அப்படின்னு ஆச்சரியமா கேக்குறா. ஆமா, அப்பா விவரமா கடிதத்துல எழுதலையோன்னு கேக்குறான் குமாரசாமி. டாக்டர் சரளாக்கு ஒன்னும் புரியல. இருங்க வந்துடுறேன்னு ஹாஸ்பிட்டலுக்கு வேகமா போறா.
செல்லம் வெருண்ட கண்களோட உடல் சோர்ந்து படுத்திருக்கா. டாக்டர் சரளா கேக்குறாங்க, செல்லம் என்னம்மா ஆச்சு உடம்புக்கு? அவருக்கு தந்தி கொடுத்துட்டீங்களா? அவரை பார்க்கணும் போல இருக்கு. அவரை பார்த்தா உடம்பு குணமாயிரும்னு நினைக்கிறியான்னு சரளா கேக்குறாங்க. குணமாகாட்டியும் பரவாயில்ல, திருப்தியோட உயிரை விடுவேன்னு சொல்றா செல்லம். சற்று நேரத்திலேயே குமாரசாமி அங்க வந்து செல்லம் என்று ஒரு தடம் தான் கூப்பிடுறாரு. வந்துட்டீங்களான்னு கண்ணை திறந்த செல்லம் உடம்பு இப்படி இளைச்சு போயிட்டீங்களேன்னு கேட்டு அவரை ஊடுருவி பாக்குறா. கண் இமைகள் தானாகவே மூடிக்கொண்டது. அவர் அவர் என்று தவித்த அந்த ஆத்மா நிம்மதியடைந்தது. செல்லத்தின் உயிர் பிரிந்தது. சரளா துக்கத்தால துடிக்கிறா. செல்லத்தோட கணவரை மறுபடி நிமிர்ந்து கூட பார்க்க முடியாம அவ அங்கிருந்து போயிடுறா. இப்படி இந்த கதை முடியுது. மேலும் பல கதைகளுக்கு தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.